Welcome to Tamilan Electric Teach. இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ஸ்பீக்கரு. நம்ம வந்து ஒரு ஹோம் தேட்ரு, டிவியில் எல்லாத்துலேயும் ஸ்பீக்கரை யூஸ் பண்ணுவோம். அதில் வந்து வாட்ஸ் இருக்குது, ஓம்ஸும் இருக்குது. அந்த ஓம்ஸை எப்படி செக் பண்ண போகிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நான் ஒரு 4 ஸ்பீக்கர் எடுத்திருக்கேன். இதோட ஓம்ஸை இப்போ வந்து நாம் செக் பண்ண போகிறோம். அதுக்கு நம்மளுக்கு ஒரு மல்டிமீட்டர் தேவைப்படும். ஒரு இந்த மாதிரி மல்டிமீட்டர் தேவைப்படும். இந்த மல்டிமீட்ரு ஆன்லைன்லேயே இருக்குது. கம்மியான ப்ரைஸ் தான், ஒரு 250 200 அந்த ரேஞ்சில் தான் வரும். இது பேசிக்காக நீங்கள் வந்து ஸ்டார்டிங் கற்றுக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி கம்மியான ப்ரைஸில் வாங்கிக்கிங்க மல்டிமீட்ரு. இப்போ இந்த மல்டிமீட்டரை வச்சு இதோட ஓம்ஸை வந்து செக் பண்ண போகிறோம். நம்ம வந்து இந்த ஸ்பீக்கரை வந்து திருப்பி வச்சுக்கலாம். ஓகே, இப்போ வந்து நம்ம ஸ்பீக்கரை வந்து திருப்பி வச்சிட்டோம். இப்போ இந்த மல்டிமீட்டரில் இந்த ஏரோ மார்க்கு இந்த 2000 இந்த இடத்துல நாம் இந்த ஏரோ மார்க்கை வைக்கணும். இப்போ நாம் இந்த 2000 வச்சுட்டோம், 2000 ஓம்ஸில் வச்சுட்டோம். இப்போது மல்டிமீட்டரோட ரெண்டு எண்டு எடுத்து இந்த ஸ்பீக்கரில் பார்த்திங்கன்னா நம்ம வைக்கணும். இப்போ இந்த ஸ்பீக்கரில் வைக்கலாம். இந்த 2000 ஓம்ஸில் வச்சுட்டு நாம் இந்த ஸ்பீக்கரில் வைப்போம். இந்த ஸ்பீக்கரு 8 ஓம்ஸ் ஸ்பீக்கரு. இது வந்து டிவியிலிருந்து, பழைய டிவியிலிருந்து கழட்டினது. இப்போ இதில் வச்சு பார்ப்போம் எவ்வளோ ஓம்ஸ் காமிக்குது அப்படின்னு. இப்போ உங்களுக்கு அங்கே தெரியும் மல்டிமீட்டரில் 8 காமிக்குது. ஏன்னா இது 8 ஓம்ஸ் ஸ்பீக்கரு. 8 ஓம்ஸ் ஸ்பீக்கரு. நீங்கள் 2000 வச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். 8 ஓம்ஸ் ஸ்பீக்கரு. அடுத்து இந்த ஸ்பீக்கர் எடுத்து வச்சுருவோம். உங்களுக்கு இந்த ஸ்பீக்கரை காமிக்கிறேன். 8 ஓம்ஸு 12 வாட்ஸு ஸ்பீக்கர். இது ஒனிடா டிவியிலிருந்து கழட்டினது. இப்போ இதை ஓரமாக எடுத்து வச்சுருவோம். அடுத்ததாக 25 வாட் ஸ்பீக்கர். இது இதோட ஓம்ஸ் இப்போ செக் பண்ணுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா 4 ஓம்ஸு. இப்போ நான் மல்டிமீட்டரில் வச்சு பார்ப்போம். பாருங்கள், 4 ஓம்ஸ். இதோட வேல்யூ கரெக்டாக காமிக்குது, 4 ஓம்ஸு. 4 ஓம்ஸ். அடுத்து இதை எடுத்து வச்சுருவோம். இப்போது பார்த்திங்கன்னா ஒரு 8 இன்ச் ஊஃபர் ஸ்பீக்கரு. இதை வந்து நாம் செக் பண்ணுவோம்.
இந்த ஊஃபர் ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா 5 ஓம்ஸ் காமிக்குது. இதில் எந்த ஸ்டிக்கரும் இல்லை. இது ரொம்ப பழைய ஸ்பீக்கரு. 5 ஓம்ஸ் காமிக்குது. இது வந்து 5 ஓம்ஸு. இதை ஓரமாக எடுத்து வச்சுருவோம். அடுத்த இன்னொரு ஸ்பீக்கர் இருக்குது, இதை செக் பண்ணுவோம். இந்த ஸ்பீக்கர் பார்த்திங்கன்னா ஒரு 6 ஓம்ஸு. இது பார்த்திங்கன்னா ஒரு 8 ஓம்ஸு. இதில் பார்த்திங்கன்னா நம்பர் வந்து அழிஞ்சிருச்சு, வாட்ஸும் பார்த்திங்கன்னா அழிஞ்சிருச்சு. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் எப்படி ஒரு ஸ்பீக்கரோட ஓம்ஸை செக் பண்ணுறது அப்படின்னு. இந்த மாதிரி ஒயர் கனெக்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த லாஸ்ட் எண்டு வந்து டச் ஆயிருந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக காமிக்காது. நீங்கள் வந்து ஒயரில் வச்சு செக் பண்ணக்கூடாது ஓம்ஸை. நீங்கள் வந்து ஸ்ட்ரைட்டாக ஸ்பீக்கர் இருக்கிற இடத்துல தான் நீங்கள் வந்து ஓம்ஸை வந்து செக் பண்ணணும். நீங்கள் ஒயர் வருங்க இந்த லாஸ்ட்டில் நீங்கள் வச்சு ஓம்ஸ் செக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கரெக்டான வேல்யூ வந்து காமிக்காது. ஸ்பீக்கர்லேயே நீங்கள் வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக அந்த ஓம்ஸை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோவில் எப்படி உங்களுக்கு ஓம்ஸ் செக் பண்ணுறதுன்னு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஸ்பீக்கராக இருந்தாலும் இந்த மாதிரி தான் ஓம்ஸ் செக் பண்ணுறது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.